ஒன்று ஒன்றா போட்டு நல்லா வேக வைக்கலாங்க. காலிஃப்ளவர் நான் கொஞ்சம் பெருசு பெருசாக தான் போட்டிருக்கேன் நான். இது பொடி மாஸ் மாதிரி இருக்கும், முட்டை பொடி மாஸ் மாதிரி இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தோசைக்கு அப்புறம் சப்பாத்தி எதுக்கு வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பாடுக்கும் சாப்பிட்டுக்கலாம். இப்போ எல்லா காலிஃப்ளவரையும் போட்டாச்சு. இப்போ லைட்டாக ஒரு கொதி வந்தவுடனே நான் உப்பு போட்டுக்கிறேன். காலிஃப்ளவர் தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். நீங்கள் சிம்மில் வச்சு இது நல்லா வேக விடுங்க. உப்பு போட்டாச்சு. லைட் லைட்டாக வந்து நம்ம இப்படி வதக்கி விட்டுக்கலாம். தண்ணி பாருங்கள், லைட் லைட்டாக வந்து இதாகுது. ஏன்னா நான் சிம்மில் வச்சு தான் செய்கிறேன். தேவைப்பட்டால் நீங்கள் லைட்டாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. தண்ணியை எடுத்து வச்சு ஆற வச்சுக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இதோட வந்து ஒரு ஸ்பூனு சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, அப்புறம் ஒரு காஞ்ச மிளகா. காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு காஞ்ச மிளகாயில் நான் அரை காஞ்ச மிளகா சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா இது நைட் டைம் வந்து நாங்கள் ரசத்துக்கு சாப்பிட போகிறோம். ரசத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் எங்கள் அம்மாவுக்கு கேட்டாங்க, எங்கள் அப்பாவுக்கு வந்து கேட்டாங்க. எங்கள் அப்பா காலிஃப்ளவர் பிடிக்கும்னு சொல்லி அவங்களுக்கும் கொடுத்து விட்றதுக்கு காரம் கம்மியாக தான் செய்கிறேன் நான். மிளகு காரம் நல்லாயிருக்கும். ஆனால் வந்து இந்த பச்சை மிளகா காஞ்ச மிளகா காரம் வெயில் காலத்தில் தாங்க முடியாது. அதனால் சின்ன காஞ்ச மிளகா சேர்த்துக்கிட்டேன் நான். இப்போ இது நல்லா வதக்கி விடுங்க. எப்பயும் போல் இது நல்லா வந்து வதக்கி விட்டு பொடி பண்ணி ஆற வச்சு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆற வச்சு பொடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இன்னொரு சைடு எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் நல்லா ஊற்றிக்கிட்டேன். பெரிய வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு இதை நல்லா கண்ணாடி பதம் வர வரையும் நம்ம வதக்கி விடலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இல்லாட்டி ஒரு லைக் போட்டு விட்ருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது வந்து முட்டை பொடி மாஸ் மாதிரி சூப்பராக இருக்கும். முட்டை பொடி மாசே தோற்று போயிடும், அந்தளவு டேஸ்ட்டாக இருக்கும் பெப்பர் பொடி மாஸ். இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து வதக்கி விடுங்க. ஒன்றுமே இல்லை, பெரிய வேலையில். இது ஸ்கூலில் பசங்களுக்கு லஞ்சு கட்டி விடலாம். பசங்களுக்கு ஸ்கூல் ஓப்பன் ஆயிடுச்சு. லஞ்சு கட்டி விட்டால் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பொடி இருக்குது பாருங்கள், அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நல்லா ட்ரையாக வதக்கி விடுங்க. இந்த மாதிரி நல்லா வதக்குனதுக்கப்புறம் நல்ல வாசனை வரும். அந்த டைமில் வந்து காலிஃப்ளவரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வடிகட்டி வடிகட்டி போட்டுடலாம். தண்ணி இல்லாமல் போடுங்க. ஏன்னா தண்ணி வந்து ஆல்ரெடி காலிஃப்ளவரில் வேக வச்சுருக்கறனால தண்ணி நம்மளுக்கு விடும். அதனால் பார்த்து தண்ணி ஊற்றாமல் இது வதக்கிக்கலாம். காலிஃப்ளவர் நல்லா வெந்துருந்துச்சு. இதை வந்து முட்டை பொடி மாஸ் மாதிரி நல்லா ஸ்பூனில் வச்சு குத்தி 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 நம்ம முட்டை பொடி மாஸ் மாதிரி எடுக்க போகிறோம். சாப்பிட்ருக்கீங்களா என்னன்னு தெரியல, ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பசங்க வந்து முட்டை பொடி மாசுனே நினச்சி சாப்பிடுவாங்க, அந்தளவு டேஸ்ட். காலிஃப்ளவரில் வந்து 65 இருக்கும்போது காலிஃப்ளவரில் முட்டை பொடி மாஸ் மாதிரி இருக்கக்கூடாதா என்ன, அதனால தான் நான் இந்த மாதிரி செய்கிறேன். லைட்டாக உப்பு தூவிக்கோங்க. ஏன்னா இஞ்சி பூண்டெல்லாம் சேர்த்துருக்கோம், உப்பு பத்தாது. இந்த மாதிரி லைட்டாக வந்து இப்படி பரட்டி விடுங்க. போக போக தண்ணி நல்லா விடும். அப்போ நம்ம இந்த மாதிரி குத்தி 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 பொடி மாஸ் மாதிரி ஆக்கிடலாம். காலிஃப்ளவர் செய்யும் போது ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நான் பிளாஸ்டிக் அந்த கரண்டியை தான் யூஸ் பண்ணேன். அதில் குத்தவே வர மாட்டேங்குச்சு. அதுக்கப்புறம் தான் இதை எடுத்து குத்த ஆரம்பிச்சு இது நல்லாவே வந்து இதாக ஆரம்பிச்சிச்சு. காலிஃப்ளவர் பெருசாக இருக்கிறதால இந்த மாதிரி குத்தி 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 விட்டிங்கன்னா நல்லா வந்து சின்ன சின்னதாக அப்படியே பிரிஞ்சு வந்துடும். நம்மளுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தான் எங்கள் அம்மா கால் பண்ணி சொன்னாங்க. ஏன்னா எங்கள் அம்மா கொடுத்து விட்டேன் நான். எங்கள் அம்மா கால் பண்ணி சொன்னாங்க ரொம்ப நல்லாயிருக்கு, டேஸ்ட்டாக இருக்குன்ட்டு. நைட் டைம் அதுவும் ரசத்துக்கு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. எந்த காலிஃப்ளவர் கொஞ்சம் பெருசாக இருக்கோ அதை வந்து குத்தி குத்தி நல்லா பொடி மாஸ் மாதிரி ஆக்கிருங்க. பாருங்கள், இப்போ வந்து சூப்பரான டேஸ்ட்டான காலிஃப்ளவர் பொடி மாஸ் ரெடி ஆயிடுச்சு. பாருங்களேன், தெரியுது உங்களுக்கு? உள்ளே லைட்டாக தண்ணி விடுது பாருங்கள். அந்த தண்ணியை நம்ம நல்லா ட்ரையாக வதக்கி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும். நான் வந்து அதை தான் செய்கிறேன் இப்போ நான். நல்லா ட்ரையாக வதக்கிடலாம். இப்போ கொத்தமல்லியை தூவி விட்டு கருகாப்புள்ள இருந்தால் அதையும் தூவி விட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டான சுவையான காலிஃப்ளவர் பெப்பர் பொடி மாஸ் ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா இருந்தால் கட்டாயம் ஒரு லைக் பண்ணுங்கள். சூப்பராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.